அனைவரையும் வருக வருக என்று மீண்டும் வரவேற்று அமைகிறேன். வணக்கம்.
சென்னையில் எத்தனையோ விழாக்களில் நான் பேசியிருக்கிறேன், எத்தனையோ மேடைகளை பார்த்திருக்கிறேன். சென்னையில் இப்படி ஒரு மேடை இப்பொழுதுதான் பார்க்கிறேன். ஒரு அழகான மேடை. எது அழகு என்று கண்ணதாசன் சொல்வான். வண்ண கலையழகு, மாளாத சிலையழகு, கண்ணில் கவியழகு, கற்பனைக்கு பேரழகு, பெண்கள் சிலையழகு, பேதலிக்கு மரபழகு, முன்னம் படைகூட்டி முகப்பழக்கும் மெய்யழகு, என்ன துளையாத இடையழகு, தேவனவன் பெண்ணை படைத்ததற்கு பெண்ணழகே மண்ணழகு என்று சொல்வான். அதெல்லாம் அழகல்ல, இந்த அரங்கு தான் அழகு. இங்கே வரவேற்பு ஆற்ற அழகான பூ பூ கொடுத்து வள வரவேற்றாரே, அந்த வரவேற்பு அழகு. தொடக்கத்தில் இசை பாடி இறை வணக்கம் பண்ணான், இறை வணக்கம் அழகு, இசை வணக்கம் அழகு. அது மட்டுமல்ல, வந்திருக்க பெருமக்கள் அழகு, அமர்ந்திருக்க அத்தனை பேரும் அழகு, எல்லோரும் தங்கசாராய் போல அழகாக இருக்கிறீர்கள். இந்த இந்த அவை அற்புதமாக இருக்கிறது. இந்த அவையில் பேசுவது என்பது இப்பொழுது எனக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்கிறது. அந்த உற்சாகத்தோடு உங்களுக்கெல்லாம் இந்த மதுரை புலவனின் மல்லிகைப்பூ வணக்கங்கள். தமிழ் சந்தம். அருவி சுருதி சத்தம் சத்தம், அழகு கிளிகளின் முத்தம் முத்தம். அருவி சுருதி சத்தம் சத்தம், அழகு கிளிகளின் முத்தம் முத்தம், கற்க கற்க சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்க தமிழ்தான் நெஞ்சில் நிற்கும். அழகு கலையின் உச்சம் உச்சம், இந்த அறிவு சபையும் மெச்சும் மெச்சும். அழகு கலையின் உச்சம் உச்சம், அறிவு சபையும் மெச்சும் மெச்சும். தெற்கு பொதிகை தென்றல் குதிரை தொட்டு சுமக்கும் வெற்றி தமிழை. தத்தி தவழும் நொண்டி சிந்து, தகிட தகிமில் சந்த பந்து. தத்தி தவழும் நொண்டி சிந்து, தகிட தகிமில் சந்த பந்து. அடிக்கும் இசையோ ஒலிக்கும் சபையோ கழிக்கும் தமிழே வணக்கம் வணக்கம்.
சென்னையில் ஓர் வண்ண விழா, சென்னையில் ஓர் வண்ண விழா, சிரேணிக காவியம் சொல்லும் விழா. சொல்வதற்கு அரியது இந்த விழா, இது தொன்மை தமிழின் சந்த விழா, தொன்மை தமிழின் சந்த விழா. சிரேணிக காவியம் இந்த நூற்றாண்டின் எழுத்து அதிசயம். சிரேணிக காவியம் இந்த நூற்றாண்டின் எழுத்து அதிசயம். இதில் இருக்கிறது எல்லா உயிர்களும் இன்புற்று வாழும் ரகசியம். இதில் இருக்கிறது எல்லா உயிரும் இன்புற்று வாழும் ரகசியம். சிந்தாமணியும் பெருங்கதையும் சொல்ல மறந்த சூழ்ச்சுவோம். இதை எண்ணத்தில் பதித்து இதயத்தில் நிறுத்துவோம், அது அவசியம். இதை எழுதியவர் வாழும் வாலி, வாழும் வாலி தங்கசாரா. இதை எழுதியவர் ஏன்னா வாலி மாதிரி இருக்கு, அவதார மாதிரி இருக்கிறாரு, அதை காட்டு நல்லா இருக்கு, அதான் உண்மை. தங்கசாரா அவருக்கு காவடி சிந்து போடுறேன். சிரேணிக காவியம் பாரு, அதை சிந்தித்து எழுதியதாறு. சிரேணிக காவியம் பாரு, அதை சிந்தித்தெழுதியதாறு. அதை திட்டி தெரு முத்து தமிழ் செப்புச்செவி கொட்டி பழச்சாரா தங்க சாரா. அத தித்தி தமிழ் தித்தி திரு முத்து தமிழ் செப் தித்தி திரு முத்து தமிழ் செப்புச்சுவை கொட்டி பழச்சாரா தங்க சாரா. தங்க நிறம் அவன் மேனி சமண தத்துவத்திற்கு ஒரு ஏணி. தங்க நிறம் அவன் மேனி தமன தத்துவத்துக்கு ஒரு ஏணி. அந்த தமிழ் மாமுனி அருள்வானி தமிழானியும் அருள்வான வந்தான் தமிழ் தந்தான். வசன கவிதையை தீட்டி மன விசனங்கள் யாவையும் ஓட்டி, வசன கவிதையை தீட்டி மன விசனங்கள் யாவையும் ஓட்டி, நெஞ்ச அசதிக்கு சேனாக உசரத்தில் வானாக, நெஞ்ச அசதிக்கு தேனாக உசரத்தில் வானாக, வாழ்க தமிழ் ஆள்க, வாழ்க தமிழ் ஆள்க, வாழ்க தமிழ் ஆள்க என்று அவரை வாழ்த்துகிறோம். சந்தங்கள், சந்தம்னா கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கவியரங்கே புதுசு. ஏன்னா சந்தம் சொல்றீங்களே, அவனோட இசைதான், தமிழ் இசையோடு சம்பந்தப்பட்டதுதான். அந்த இசைதான் இங்கே கவிதையாக வரும் கிடையாது. சந்தம் என்பது தமிழின் ரத்தம், தழைகள் என்பது தமிழின் நரம்புகள், அசைகள் சீர்கள் அணுக்கள் தசைகள், அசைகள் சீர்கள் அணுக்கள் தசைகள், தொடைகள் தமிழை தாங்கும் படைகள். இதை இலக்கணம். தொடைகள் தமிழை தாங்கும் படைகள். எதுகை மோனை அவளின் விழிகள், இலக்கிய இலக்கணம் விழியின் ஒளிகள், உயிர்மை ஆயுதம் கொண்டவள் இங்கே, உயிர்மை ஆவி ஆயுதம் கொண்டவள் இங்கே, உலா வருகின்றாள் உங்களின் முன்னே, உலா வருகின்றாள் உங்களின் முன்னே. வார்த்தைகள் மடித்து வசீகரம் தொடுத்து சேர்த்தது கவியென செப்பியதை விடுத்து, வார்த்தைகள் மடித்து வசீகரம் தொடுத்து சேர்த்தது கவியின செப்பீதை விடுத்து இதுதான் கவிதை அரங்கம் காணீர், இனிய தமிழின் சந்தம் கேளீர், மதுவாய் இனிக்கும் மலராய் மணக்கும் மதுவாய் இனிக்கும் மலராய் மணக்கும் மாதவி சலங்கை காதலில் ஒலிக்கும். இது மதுவாய் இனிக்கும் மலராய் மணக்கும் மாதவி சலங்கை காதலில் ஒலிக்கும். புதுமை அல்ல, இது புதுமை அல்ல, புதைந்ததை மீட்டு தருவது எங்கள் சந்தப்பாட்டு. இது புதுமை அல்ல, புதைந்ததை மீட்டு தருவது எங்கள் சந்தப்பாட்டு. கீழடி மண்ணில் கீழிருந்ததனை, எங்கள் கீழடி மண்ணில் கீழிருந்ததனை மேலடி கொண்டு மேன்மை செய்கின்றோம். இதை மேலடி கொண்டு மேன்மை செய்கின்றோம். தமிழ்த்தாயின் மேனியெல்லாம் சந்தரத்தம் ஓடிடும். தமிழ்த்தாயின் மேனியெல்லாம் சந்தரத்தம் ஓடிடும். சந்தரத்தம் ஓடுவதால் தமிழ் என்றும் பாடிடும். இந்த ரத்தம் ஓட்டம் தன்னை யார் தடுத்து நிறுத்துவார்? அந்த ரத்தம் என்று போனால் அவள் இங்கே வாழுவாள். பூக்களுக்குள் மகரந்தம் போலிருக்கும் துகள்களில், பாக்களுக்குள் கம்பன் வைத்து பாடி வைத்த புகழினில், வாக்கில் அந்த அருணகிரி வடித்தழித்த ஓசையில், தேக்கமலும் குறவஞ்சி பந்தடிக்கும் ஆசையில், பாட பாட மனமினிக்கும் பள்ளுப்பாட்டு இனிமையில், தேட தேட கடை திறக்கும் செயங்கொண்டார் பரணியில், ஆடச் சொல்லி வம்பிழுக்கும் அண்ணாமலையார் சிந்துவில், அப்பன் எங்கள் பாரதியின் அழகு மீசை கூர்மையில், முரட்டு மனிதன் புரட்சி கவிஞன் மொழி மீசை பாக்களில், கணத்தில் மனதின் கணத்தை குறைக்கும் கண்ணதாசன் கவிதையில், கணத்தில் மனத்தின் கணத்தை குறைக்கும் கண்ணதாசன் கவிதையில், இனிக்கும் சந்தம் இருக்கும் சந்தம் என்ன என்ன சுகமென்றோ, இருக்கும் சந்தம் இனிக்கும் சந்தம் என்ன என்ன சுகமென்றோ, மனக்கு வந்த சந்தம் கண்டு மலரின் தமிழ் அகம் அகமொன்றோ. தேவார பண்ணென்ன குறைவா, தேவார பண்ணென்ன குறைவா, அந்த சிவனதிலே வருவானே மகிழ்வா. தேன் சிந்தும் திவ்ய பிரபந்தத்தின் சுவையா, அது தேன் சிந்தும் ஆண்டாளின் இதழா. அடடாயம் தமிழ் கண்ட சந்தம் அவளென்று யாருக்கு சொந்தம், அடராயம் தமிழ் கண்ட சந்தம் அவளென்று யாருக்கு சொந்தம். தமிழ் ஓசை நயம் வாழ்க்கையெல்லாம் ஒழிக்கும், தமிழின் ஓசை நயம் வாழ்க்கையெல்லாம் ஒழிக்கும். அப்படி ஒழிப்பதால் தான் தமிழ் என்றும் திகட்டாமல் இனிக்கும். எப்படி இருக்கும், எப்படி இனிக்கும்? தமிழ் இனிக்கும் இருக்கும். எப்படி இனிக்கும், எப்படி இருக்கும்? காதலை சொன்னால் கண்ணடிக்கும் தமிழ், காதலிக்கும். கவலை சொன்னால் கண்ணீர் துடைக்கும். மகிழ்ச்சியில் துள்ளினால் பந்தடிக்கும், மகிழ்ச்சியில் துள்ளினால் பந்தடிக்கும். புகழ்ச்சியில் சொன்னால் பூப்பறிக்கும். புகழ்ச்சியை சொல் அதிர்ச்சியை சொல்லையில் உரகை உரை வைக்கும். அந்தரங்கம் சொல்கையில் திரையை வைக்கும். ஒய்யாரம் பார்கையில் பருக வைக்கும். ஒப்பாரி பார்கையில் உருக வைக்கும். ஒய்யாரம் பார்கையில் பருக வைக்கும். ஒப்பாரி பார்கையில் உருக வைக்கும். அளவெடுக்கும்.
ஆசை விட்ட ஆசை விட்டவனும் தமிழில் ஓசையை விட மாட்டான். ஆசையை விட்டவனும் தமிழில் ஓசையை விட மாட்டான். எப்படி தெரியுமா? சட்டி முட்டி பெட்டி கிட்டி காடு மேடு ஆடு மாடு பாட்டு கிட்டு பானைக்கினே ஓட்டு சீட்டு பூனை யானை போனது வந்தது அந்தது இருந்தது சாமான் சட்டு லொட்டு லொசுக்கு இப்படி எகனமுகரே தமிழின் பெருமை யதார்த்த பேசும் சந்த இனிமை. அந்த சந்தம் சுமந்து ஆறு கவிஞர்கள் சிந்தை மகிழ வருகின்றார். சந்தம் சுமந்து ஆறு கவிஞர் சிந்தை மகிழ வருகின்றார். தந்தன தந்த பந்துகளாடி சிந்தை மகிழ தருகின்றார். சட்டமன்றம் நடக்கும் சென்னையில் சந்தமன்றம் நடக்கிறது. சட்டமன்றம் நடக்கும் சென்னையில் சந்தமன்றம் நடக்கிறது. அந்த சந்தம் கேட்டு வங்க கடலும் எட்டி எட்டி பார்க்கிறது. எங்கள் சந்தம் கேட்டு வங்க கடலும் எட்டி எட்டி பார்க்கிறது. பங்கைய பூக்களில் தேனுண்ணும் வண்டுகள் பரவசநாதம் படிக்கிறது. இங்கே பசித்த காதுகள் பசித்த காதுகள் பந்தியை நோக்கி பரிமாறத்தான் கேட்கிறது. இங்கே பசித்த காதுகள் பந்தியை நோக்கி பரிமாறத்தான் கேட்கிறது. அழகுடன் மாணவர் வலம் வரும் பள்ளியில் அதிசயம் இது அரங்கமடி. அழகுடன் மாணவர் வலம் வரும் பள்ளியில் அதிசயம் இப்போது அரங்கமடி. அனுதினம் கல்வி வழங்கும் இடத்தில் அதிரச இனிப்பு சந்த ஒளி. வாழ்க்கை தமிழோடு சங்க தமிழும் சமய தமிழும் வரும். வாழ்க்கை தமிழோடு சந்த தமிழும் சமய தமிழும் வரும். வஞ்சி தமிழோடு குறவை தமிழும் கும்மி தமிழும் தரும். பொன்னை உரிக்கிடும் பூவை, பொன்னை உரிக்கிடும் பூவை, அந்த பூவை பறிக்கும் வேலை அவள் வண்ணப்போது சொர்ணம் என்ன என்ன முதல் இன்னும் சொல்ல எத்தனை பாவலர் தேவை. இப்படி பாடலாம். பொன்னை உரிக்கிடும் பூவை அந்த பூவையை பாடிடும் வேளை அவள் வண்ணம் போது சொர்ணம் என என்ன முதல் இன்னும் சொல்ல எத்தனை பாவலர் தேவை. அவர் எடுத்தனர் எழுதுகோலை, அவர் எடுத்தனர் எழுதுகோலை. அந்த நாளிலில் வந்தவள் அகத்தனை புறத்தனை கண்டவள் எந்த நாளிலும் வென்றவள் என்றும் நமக்குள் நின்றவள். பொங்கு எழுந்திடும் அங்கு இனங்களும் எங்கும் எழுந்தார். உங்களுக்கு புரியல நினைக்கிறேன். ஏதோ சந்தம் போடுறாங்க, ஒன்றும் இசை உங்களுக்கு புரியல நினைக்கிறேன். காரணம் இப்போ தப்பி மா தலைப்பை மாற்றிக்கலாம். அநேகமா இது கடுமையாக இருக்கு நினைக்கிறேன். பொங்கு எழுந்திடும் அங்குள் இனங்களும் எங்கும் எழுந்தாட தமிழ் சங்கம் இருந்தவள் எங்கும் சிறந்தவள் தன்னை புகழ்ந்தாட. தித்தி திமி தித்தி திமிதிமி தத்தி திமி தத்தி தகுதிமி சித்தத்தை நித்தம் உருக்கிறோம் தமிழ் பாட. புத்தம்புது அர்த்தம் தொனித்திட முத்து தமிழ் இன்பம் செலுத்திட கற்றுத்தமிழ் வந்துட தந்தவர் நீர் வாழ்க. கொட்டட்டும் கொட்டட்டும் கும்மியொலி, இங்கே கொட்டட்டும் கொட்டட்டும் கும்மியொலி, கல்வி கூறும் வளாகத்தில் சந்த ஒளி, தட்டட்டும் தட்டட்டும் கைகள் கண்டி, தட்டட்டும் தட்டட்டும் கைகள் ஒளி, சற்றே தள்ளி இருக்கட்டும் இந்த தலைமை ஒளி, சற்றே தள்ளி இருக்கட்டும் இந்த தலைமை ஒளின்னு சொல்லி தலைமைக்கு நிறைவு செய்கிறேன். தலைமை கவிதை இப்படி முடிப்பேன். நீ சபையில் பாட கவிஞரை அழைப்பேன். இடையிடையே மெல்ல நுழைவேன். இப்போதைக்கு விடைபெறுவேன். முதலில் வாழ்க்கை தமிழ், நம்மோடு ஒன்றிருப்பது வாழ்க்கை தமிழ். வாழ்க்கை தமிழ் என்னென்னமோ சொல்லலாம்.
ஒரு காதலன் காதலிக்கு சேலை வாங்கி கொடுத்துருக்கான். சேலை வாங்கி கொடுத்து மறந்துட்டான். ரொம்ப நாள் கழிச்சு அந்த அந்த பொண்ணுக்கு அந்த சேலையை கட்டு வர்றான். இவனுக்கு சந்தேகம் வந்துருச்சு. வாழ்க்கையில சந்தேகம் வரும் இல்லையா, சந்தேகம் வந்துருச்சு. இது நம்ம இல்லையே, எவ்வளோ வாங்கி கொடுத்துருக்காங்க, அதை கட்டி வந்திருக்காளே, அது சந்தேகம் வந்துருச்சு. அதை கேட்குறேன், வட்ட வட்ட பாறையிலே வந்து நிற்கும் வேளையிலே யார் கொடுத்த சேலையடி ஆள வட்டம் போடுதடி, ஆள வட்டம் போடுதடி அது கேட்குறேன். அது அவ மாமனோ மைத்துனனோ மாமாயம் செய்தவனோ மார்போடு என அணைத்து வாங்கி தந்த சேலை இது, வாங்கி தந்த சேலை இது, வட்ட வட்ட பாறையிலே அப்படின்றா. இவனுக்கு எப்படியே பிபி ஏறிடுது. முன்னூறு வந்துட்டு இன்னொரு வந்துட்டு மூடிய பெண்ணை, முன்னூறு வந்துட்டு மோகம் கொண்ட பெண்ணை இன்னொருவன் தொடவோ, இந்த கல்லுக்கும் முள்ளுக்கும் காத்து கிடந்தவன் முள்ளில் ஊரங்கிடவோ, முள்ளில் ஊரங்கிடவோ. அது அவ சொல்றா, கண்ணுக்கு நல்ல கண்ணென்றும் இல்லை, அவனுக்கு அப்படியே ரத்தத்தை கூட்டுறா. கண்ணுக்கு நல்ல கண்ணென்றும் இல்லை, கன்னத்தை தொட்டு எண்ணங்கள் துள்ள, அள்ளி அணைத்தான் ஆனந்தங்களோ அப்பதை ஐயோ, அள்ளி அணைத்தான் ஆனந்தங்கள்ல, ஐயோயோ மற்றதை எப்படி சொல்ல, ஐயோயோ மற்றதை எப்படி சொல்ல அப்படின்னு சொல்றான். மேலும் சொல்றான் அவன், வெற்றிலை பாக்கோடு நிச்சய தாம்பூலம் வைத்தவன் நானடியோ, உன்னை கட்டி பிடிக்கவும் முத்தம் கொடுக்கவும் வந்தவன் யாரடியோ, வந்தவன் யாரடியோ, கண்ணுக்கு கண்ணன் உள்ளத்தில் கள்ளன், கள்ளத்தனங்கள் செய்வதில் மன்னன், வந்து கலந்தவன் அந்நியன் அல்ல, மாமா உன் பேர் எப்படி சொல்ல, மாமா உன் பேர் எப்படி சொல்ல, வட்ட வட்ட அப்படி சொல்றான். இது வாழ்க்கை நடக்க சம் விஷயங்கள். இந்த விஷயங்கள்லாம் இந்த தமிழ்ல வந்து நம்புறேன். இப்படி தமிழ் நம் யாக்கை, தமிழ் நம் வேட்கை, தமிழ் நம் போர்க்கை, தமிழ் நம் வாழ்க்கை. இப்படி அந்த வாழ்க்கை தள்ளி போற கருக்கருவால் ஏந்தி கருப்புசாமி வரும், கருக்கருவால் ஏந்தி கருப்புசாமி வரும். இது சும்மாடு ஏந்தி ஒரு கருப்புசாமி, சும்மாடு ஏந்தி ஒரு கருப்புசாமி கபில் கையில் கௌரியோடு வருகிறது. வாழ்க்கை தமிழ் பாட வந்திருக்கும் பெருகவிஞர் சும்மாடு ஊட்டி சுவை தமிழை வார்ப்பார். வருக, நீ சும்மாடு நம்மோடு வருக.
தமிழ் படித்து உயர்ந்து நில், தமிழ் படிக்க உறுதிகொள், தமிழ் படித்து உயர்ந்து நில் என்பது என் மொழி.